இருக்கிறது, எப்படி அவை எம்பிமார் வாரவே, எங்கே பிரைம் மினிஸ்டர் இருக்கிறவர், ஸ்பீக்கர் எங்கே இருக்கிறவர், அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவை எங்களுக்கு நல்ல வடிவாக விளக்கமாக சொல்லியிருந்தவை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறோம். உள்ளுக்க போகிறோம், வாங்கோ. இப்போ ஃபைனலாக நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கான இடத்துக்குள்ளே வந்துட்டோம். இதுக்குள்ளே போகிறதா இருந்தால் அப்பாயின்மெண்ட் எடுத்து தான் நீங்கள் போக வேணும். வாசலில் ஒரு ஆள் நிற்பா, அந்த டைமை நீங்கள் சொல்லி ஒரு குரூப்பாக தான் போகலாம். தனியாக நீங்கள் ஒன்று ரெண்டு பேராக வந்து உடனடியாக உள்ளுக்குள்ளே போக முடியாது. அவை ஒரு குரூப் வச்சிருப்பினம். அது ஃப்ரெஞ்சில் பேசுகிற ஆட்கள்னு சொன்னால் ஒரு ஃப்ரெஞ்சு குழுவாகவும், ஆங்கிலத்தில் பேச போகிற ஆட்கள்னு சொன்னால் ஆங்கிலம் பேசுகிற ஆட்களையும் அவர்கள் தனித்தனியாக வச்சிருப்பினம். வாசலில் போனோன்னா நாங்கள் எங்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்த அந்த சீட்டை நாங்கள் அவைக்கு காட்ட வேணும், ஃபோன்லேயோ அல்லது இனிமேல காட்டலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவை உள்ளுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கலாம் என்று சொன்னவே, ஆனால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அது எங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்தது. ஆனாலும் பரவாயில்லை, ஒரு பார்லிமெண்ட்டை பார்க்க போகிறோம்ன்ற அந்த நம்பிக்கையில் நாங்கள் இப்போ உள்ளுக்க வந்துட்டோம். உள்ளுக்க வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்து நாங்கள் வாசலில் வரைக்குள்ளேயே அழகிய ஒரு வரவேற்பிடம் எங்களுக்காக காத்திருந்தது. ஒரு கைட் எங்களோட கூட வந்து இந்த விடயங்களை சொல்லி கொண்டிருப்பார். எங்களை செக் பண்ணி எங்கள்கிட்ட ஏதாவது இருக்காண்டெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்களை உள்ளுக்குள்ளே விட்டுட்டோம். இதுதான் இந்த பார்லிமெண்ட்டுடைய மெம்பர்மார் இருக்கிற ஒரு இடம். எங்களோடு சேர்ந்து கனக பேர் வந்திருந்தவை. நாங்கள் மட்டுமில்லை, வேறு வேறு நாட்டவர்களும் வந்திருந்தார்கள். அவர்கள் ஆங்கிலத்தில் எங்களுக்கான விளக்கங்களை சொல்லிக் கொடுத்தனர். இதுதான் அந்த இடம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது முன்னூற்றி முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமர்ந்திருக்கிற இடம்தான் அது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அங்கே இருக்கிற அந்த யுத்த காலங்களை நினைவுபடுத்துகிற சிற்பங்கள் உள்ளுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. போகிற பாதையிலேயே நாங்கள் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு மிக அழகாக அவையெல்லாம் நேர்த்தியாக வைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் ஒதுக்கப்படும் நீங்கள் உள்ளுக்க போகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் அழகிய வெளிச்சங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டு அந்த இடத்துக்குள்ளே எங்களை கூட்டிக் கொண்டு போறவே எல்லா வேலைப்பாடுகள் நிறைஞ்ச ஒரு இடமாக இது இருந்தது. முன்னர் இது ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்கள் அமரக்கூடிய மாதிரியாக இருந்தது என்று சொல்லியும், ஒரு தீ விபத்தில் இது எரிஞ்சு போனது என்று சொல்லியும், மீளவும் இது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஒரு நாட்டினுடைய ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள வாரதுன்றது லேசுப்பட்ட காரியம் இல்லை.
கனடாவினுடைய இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே, அதாவது ஒட்டோவாவில் இருக்கிற அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே நாங்கள் நிற்கிறோம்ன்றது உண்மையிலேயே எங்களுக்கு பெருமையாக இருந்தது. ஏன்னு சொன்னால் எங்கள் நாட்டு பாராளுமன்றத்துக்கு போவதானால் எவ்வளவு சிக்கல் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற வேளையிலே கனடாவினுடைய கேபிட்டலிலே அமைந்திருக்கின்ற இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். இவதான் அந்த கைட், இவதான் எங்களுக்கெல்லாம் சொல்லுவா எப்படி எப்படி போகணும் வரணும் என்று சொல்லி எங்களுக்கான பாதைகளை அவாவை கூட்டிக் கொண்டு போவா. இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த ஸ்பீக்கர் என்று சொல்லப்படுற அவர் நடுவில் இருப்பார். பிரைம் மினிஸ்டர் நாலாவது கதிரையில் இருப்பார்னு சொல்லி அவ எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தவ. இந்த பில்டிங்கின் அமைப்புகளை பாருங்கோ, கட்டிடத்தின் வேலைப்பாடுகளை பாருங்கோ, எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ளே இப்படி இருக்குமா என்று பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இப்போ நீங்கள் வடிவாக பார்க்கலாம். இதெல்லாம் அந்த ஸ்பீக்கர் இருப்பார். கனடா கொடி இருக்கிற அந்த இடத்துல எதிர்கட்சி முன்னுக்கும் ஆளும் கட்சி அதற்கு நேர் எதிராகவும் இருந்து தங்களது வாதங்களை முன்வைப்பார்கள். நாங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்த ஒரு இடம் இப்பொழுது நேரடியாக பார்க்கிற வேளையில் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாட்டினுடைய, அதாவது கனடா என்று சொல்லப்படுகின்ற இந்த மிகப்பெரிய நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் நாங்கள் நிற்கிறோம் என்றது உண்மையிலேயே எங்களுக்கு பெருமையாக இருந்தது. நீங்களும் வந்து இதை பார்த்து கொள்ளலாம். நீங்களும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எந்தவித பணமும் செலுத்த தேவையில்லை. அப்பாயின்மெண்ட்டை மேக் பண்ணி போட்டு வந்து பார்க்கலாம். இந்த இடங்களெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குற இடங்கள், அந்த முன்னுக்கு பார்த்த இடம் வந்து நீங்கள் பார்வையாளர்களாக பார்லிமெண்ட் நடவடிக்கைகளை அவதானிக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த சீட் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதிலே பார்வையாளர்கள் வந்திருந்து நாடாளுமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்கலாம். இதில் இருக்கிறது முன்னை நாள் ஜனாதிபதிகள், அதாவது முன்னை நாள் பிரதமர்களாக இருந்தவர்களது படங்கள்லாம் இதில் வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு காலத்தில் கனடாவில் இருந்த பிரைம் மினிஸ்டர்கள். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு வர்ற நேரத்தில் அங்கே ஜஸ்டின் ட்ரூடோன்ற அப்பா என்ற படம் இருந்தது. ட்ரூடோ என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு காலகட்டத்திலே இங்கே இருந்தவர். அதை விட எலிசபெத் மகாராணியோட ஒரு நினைவு சின்னமும் அங்கே இருந்த பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இதுவெல்லாம் முன்னர் இருந்து இந்த பாராளுமன்றத்தில் பாவிக்கப்பட்ட பொருட்கள் அங்கே இருக்குது. இது வெளிப்பக்கத்தில் இருந்து நாங்கள் பார்லிமெண்ட்டை பார்த்தோம்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும், கதவு பூட்டி இருக்கும். இது இறந்தவர்கள் நினைவாக இதெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு முன்னாள் பிரைம் மினிஸ்டராக இருந்த ஒருவரது படம் தான் இதில் இருக்குது. இவர் மாத்திரமல்ல, எத்தனை ஆண்டு தொடக்கம் எத்தனை ஆண்டு இவரெல்லாம் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர்கள் என்பது அங்கே எழுதப்பட்டிருந்தது. இவர் சகல விடயங்களையும் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருவார், எப்படி எப்படி என்று. ஆங்கிலத்தில் அவர் வடிவ விளக்க சொன்னவர். ஆனால் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியாது என்று சொன்னால் அவர்கள் சொல்லியிருந்தது கட்டளையை நாங்கள் மீற முடியாது. இதுவும் ஒரு வேலைப்பாடு மிக்க ஒரு இடமாக உள்ளுக்குள்ளே இருந்தது. மிக மிக அழகாக நேர்த்தியான பல்வேறுபட்ட வேலைப்பாடுகள் மிக்கதாக இந்த இடம் இருந்திருந்தது. இதுவும் ஒரு முன்னே நாள் ஜனாதிபதி ஒரு படம் எடுப்போம் என்று கிட்ட ரெண்டு படம் எடுத்தேன். இதுதான் எங்களோட வந்த அந்த டீம். அவர்கள் ஒவ்வொரு இடமா எங்களை அழைச்சி போய் எல்லாவற்றையும் காட்டினார்கள். இதுதான் வந்து என்னென்னு சொன்னால் நாற்பது பேர்கள் கொண்ட பாராளுமன்றத்திலே பேசப்படுகின்ற பேச்சுக்கள் தொடர்பாக, சட்டங்கள் தொடர்பாக ஆராய்கின்ற ஒரு இடமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இதுதான் வந்து இங்கே பிரெஞ்சு மொழி பேசுபவர்களும் இருப்பார்கள். ஆங்கிலத்தில் பேசுவதை அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்கக்கூடிய அந்த கருவி எங்களோட இலங்கையிலையும் இருக்குது. ஏனென்று சொன்னால் அவைகள் பேசுகிற சிங்கள மொழியை எங்களோட தமிழாக்கள் கேட்கறதுக்காண்டி இப்படியான கருவிகள் நாடாளுமன்றத்தில் பொருத்தப்பட்டிருக்கும். இதுதான் எங்களோட வந்த டீம். மறக்க முடியாத ஒரு புகைப்படமாக இதையும் நான் எடுத்து வைத்து கொண்டேன். இப்படியாக இந்த பாராளுமன்றத்தை பார்த்துவிட்டு நாங்கள் எல்லோருமே வெளியேறி வந்தோம். உண்மையிலேயே எங்களது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் இங்கே இருக்கிறார்.
பார்லிமெண்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் வெளியால் வந்துட்டோம். எல்லாத்தையுமே வடிவம் நல்ல விளங்கப்படுத்தி காட்டினவேல், வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொன்னவேல். மற்றும்படி எல்லாமே நல்ல வடிவாக இருந்தது. வீடியோ உள்ளுக்குள்ளே பார்க்கக்குள்ள என்ன நடக்கிறது, எப்படி அவை எம்பி மேர் வாரவே, எங்கே பிரைம் மினிஸ்டர் இருக்கிறவர், ஸ்பீக்கர் எங்கே இருக்கிறவர், அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவை எங்களுக்கு நல்ல வடிவாக விளக்கமாக சொல்லியிருந்தவை. நீங்களும் விரும்பினா அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு வந்து இதுக்குள்ளே பார்க்கலாம். ஒரு நாட்டின் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுன்றது ஒரு சரியான ஒரு கரைச்சலான ஒரு விஷயம். ஆனால் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களை நல்ல வடிவாக உள்ளுக்குள்ளே விட்டு எல்லாவற்றையுமே அவை காட்டினவை. எங்கேருந்து வந்து நீங்கள் கேட்டவை. அப்போ நாங்கள் வந்த இடத்த அவைக்கு நாங்கள் சொன்ன நாங்கள் சொன்ன அவையில் எங்களை உள்ளுக்கு கூட்டி கொண்டு போய் எல்லாத்தையுமே நல்ல வடிவாக விளங்கப்படுத்தி இப்போ இப்படி தான். இங்கே இந்த பார்லிமெண்ட் ஏரியா பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குது. பின்னுக்கு இருக்கிற அந்த பில்டிங்கை பாருங்கள், இதுதான் பார்லிமெண்ட் பில்டிங்கள். சுற்றி வரவே உயர்ந்த நிறைய பில்டிங்கள்லாம் இதுக்குள்ள இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிருக்கா. இந்த பின்னுக்கு இருக்கிற மரங்களையும் பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே ஒரு ஃப்ரீடமான நாடு, சுதந்திரம் தர்ற ஒரு நாடு, சுதந்திரமாக இருக்கிற நாடுன்றது இதில் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எங்கேருந்து வந்த நீங்கன்னு கேட்டால் நான் சொன்னேன் ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்து நான் சொன்னேன். அது உள்ளுக்குள்ளே விட்டு எங்களுக்கு எல்லாவற்றையுமே வடிவாக விளங்கப்படுத்தி காட்டினவேல். காட்டி போட்டு நல்ல வடிவாக வெளியால் கொண்டு வந்து எங்களை அனுப்பி விட்டுருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படி எனக்கு எடுத்தது இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ளே நாங்கள் எல்லாவற்றையும் பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு வெளியால் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வெளியால் உள்ள பாதையில் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இங்கே பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இடங்கள் எல்லாத்தையும் பார்க்குற நேரத்தில் நாங்கள் இப்படியே இதால் பார்லிமெண்ட்டை சுற்றி ஒரு பாதை மாதிரி இருக்குது. இதால் பாருங்க பாருங்க, இங்கே பார்லிமெண்ட் இந்த பக்கங்களை பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இதுலேயும் ஒரு சிலை ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் முன்னாள் பிரைம் மினிஸ்டர் மேற்ற சிலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்படி இதால் வாரம் பாருங்கோ, இஞ்சால பாருங்கோ, ஒரு வடிவான ஒரு லேக் ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு இவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த ஆற பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி.
அங்கால பில்டிங், இஞ்சால ஆறு, பார்க்குறதுக்கே நல்ல வடிவாக இருக்குது.
நல்லது கோட்டிங்க.
இதை இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் பியர்சன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பியர்சன் ஏர்போர்ட்டுன்னு சொல்லி முந்தின ஒரு பிரைம் மினிஸ்டர், அவர்கிட்ட பேர்லாம் அந்த ஏர்போர்ட் இருக்குது. அவர்கிட்ட சில தான் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கல்லால் செய்தது இல்லை. இங்கே பாருங்கோ, பித்தளை, ஃபுல் பித்தளையில் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இவர் தான் பியர்சன். வியூவில் பாருங்க இந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது இது என்ன சாமான் அதில் இருக்கிறது?
இதுல கனடா ப்ராவின்ஸஸும் டெரிட்டரிஸ் இந்த ஃபிளாக்ஸ் இருக்கு.
ஓகே
நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே இதுல ஒரு இயர் ஆண்டு ஆண்டு இருக்கு. எந்த ஆண்டு இந்த ப்ராவின்ஸ் ஆஃப் டெரிட்டரி கனடாவோட ஜாயின் பண்ண அந்த ஆண்டு இருக்கு.
okay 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 okay. இப்போ இந்த இந்த ஆண்டுகள் இந்த ப்ரொவின்ஸ் வந்து கனடாவோட ஜாயிண்ட் ஆகின காட்டு தான்.
கனடாவோட ஜாயின் கனடா ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணிக்க ஒரு ஃபியூ ப்ராவின்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் தான் ஒவ்வொரு ப்ராவின்ஸும் கனடாவோட ஜாயின் பண்ணேன்.
ஓகே ஓகே.
டிஃப்ரெண்ட் ஆண்டு டிஃப்ரெண்ட் ஆண்டு.
ஆ அதான் அதான். Okay, thanks. என்ன எங்கே இருக்கு கியூபெக்? இது கியூபெக் இந்த சின்னம். நாங்கள் இருக்கிற கியூபெக். கியூபெக் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் இதில் சேர்ந்திருக்கு. உறவுகளே, நாங்கள் உங்களுக்கு கியூபெக்கிலிருந்து வெளிக்கிடைக்கில் சொன்னாங்கள் கனடா பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம்னு சொல்லி. பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம்னு நாங்கள் சொல்லி நாங்கள் ஒட்டோவாக்கு வரோம்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஒட்டோவா வந்து ஒட்டோவாவில் இருக்கிற இந்த பார்லிமெண்ட் உள்ளுக்குள்ளே போய் பார்லிமெண்ட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்றெல்லாம் பார்த்து நாங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காணொலியில் காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி உறவுகளை, இத்தோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ள போகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.